அம்மானா யாருக்கு தாங்க பிடிக்காது? அம்மானா எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன் விலங்குகள் உயிரினங்களுக்கு கூட அம்மானா ரொம்ப பிடிக்கும். அம்மா அப்படிங்கிற வார்த்தையே ஒரு தனி அழகுதான், தனி சந்தோஷம்தான், தனி பாசம்தான். அதுக்கு ஈடு இணையா எதையுமே சொல்ல முடியாது. இங்கேயும் ஒரு ஏழை மகன் தன் தாய்க்கு பிறந்த நாளுக்காக துணி கடைக்கு போறாரு. ஆனா அவர் போன கடையிலேயோ இருநூறு ரூபாய்க்கு அவர் கேட்ட பொருளும் இல்லை. அப்படி அவர் எங்க போனாரு, அப்படி அவர் என்ன பொருளை கேட்டாரு, அது கிடைக்காம அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிறதா நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு மறக்காம உங்களுடைய கமெண்ட்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
ஆ ஓகே ஜி. ஆ ஸ்டாக்கெல்லாம் வந்துடும் ஜி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணா அண்ணா காசு கேட்க வரலைங்கண்ணா, புடவை பார்க்கலான்னு வந்தேன்.
நான் அது புடவை பார்க்க வந்தியா? சரி சரி, ஐநூறு ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் புடவை இருக்குது. என்ன விலையில வேணும் உனக்கு?
அண்ணா அவ்வளோ விலையெல்லாம் வேண்டாங்கண்ணா, ஒரு நூறு நூற்றம்பதுக்குள்ளே இருந்தால் காட்டுங்கண்ணா.
நூறு நூற்றம்பதுக்கு புடவையா? ஏய், எந்த காலத்துல இருந்தியா வந்த நீ எல்லாம்? நூறு நூற்றம்பதுக்கெல்லாம் கர்ச்சிப் துணி தான் கிடைக்கும்.
இல்லைண்ணா, இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு ஆசையாக எடுத்துடலாங்கண்ணாங்கண்ணா. ஒரு இரநூறுவாக்குள்ளே கூட காட்டுங்கண்ணா.
டேய், உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாது. புடவை நூற்றம்பது ரூபாய்க்கு கேட்டு வந்துட்டான் பாரு. இது என்ன ரோட்டு கடையா? அடி வாங்குறதுக்குள்ளே ஓடி போயிரு ஒழுங்கா.
சரி சார், நான் கோவப்படாதீங்க, மன்னிச்சிக்கோங்க, தெரியாமல் கேட்டேன். வரேங்கண்ணா.
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.